வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத வகையில் தொண்ணூறு ரூபாய் பதினைந்து பைசாவாக வீழ்ச்சியடைந்துள்ளது. திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவில் சிறுவர்களை பாதுகாக்க கையில் டேக் அணிவிக்கப்படுகிறது. வங்கக்கடலில் மையம் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேலும் வலுவிழந்த நிலையில் ஒன்பது துறைமுகங்களில் புயல் எச்சரிக்கை கூண்டு இறக்கிவிட சென்னை வானிலை மையம் அறிவுறுத்தியுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி இருநூத்தி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னைக்கு நூறு கிலோமீட்டர் தூரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. காங்கிரஸ் திமுக இடையே இன்று அறிவாலயத்தில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் மோசடி செய்து வெளிநாடு தப்பியோடிய பதினைந்து தொழிலதிபர்களால் ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசு தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று கோவை, நீலகிரி, ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், சேலம், நாமக்கல், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. திருவண்ணாமலை தீபத் திருவிழாவை காண வருவோருக்கு முதல் முறையாக ஆர்எஃப்ஐடி பாஸ் வழங்கப்படுகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி பெருவிழா வருகின்ற பத்தொன்பதாம் தேதி முதல் ஜனவரி ஒன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளது. வக்பு வாரிய தலைவராக நவாஸ்கனி எம்பி அவர்கள் பதவியேற்றார். மதுரை வண்டியூர் கண்மாயில் நடைபெற்று வரும் நவீன மிதவை நடைபாதை படகு குழாம் உள்ளிட்ட பணிகள் எண்பத்தி ஐந்து சதவீதம் நிறைவடைந்துள்ளதாகவும் ஜனவரி மாதத்தில் திறப்பு விழா நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகஸ்தியர் அருவியில் எட்டு நாட்களுக்கு பிறகு சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறையினர் அனுமதி வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை எதிர்த்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்தினர். வருகின்ற டிசம்பர் ஒன்பது மற்றும் பத்து ஆகிய தேதிகளில் நாடாளுமன்றத்தில் எஸ்ஐஆர் குறித்த விவாதம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ராஜ் பவன்களை தொடர்ந்து பிரதமர் அலுவலகத்தின் பெயரை சேவா தீர்த் என்று பெயர் மாற்றம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்திரப்பதிவுத்துறையில் நேற்று ஒரே நாளில் முன்னூற்றி இரண்டு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டி சாதனை படைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டில் கடந்த நவம்பர் மாதத்தில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வசூல் ஆனதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல கோட்டாறு தூய சவேரியார் பேராலய திருவிழாவையொட்டி கன்னியாகுமரி மாவட்டத்திற்கும் இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி முன்னூறு கிலோ எடை கொண்ட கொப்பரையானது அண்ணாமலையார் மலை உச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டது. சென்னை அருகே நீடிக்கும் தாழ்வு மண்டலம் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் நாளை வரை கனமழை தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி அங்கு பதினையாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பீகார் சட்டப்பேரவைக் கூட்டம் நேற்று தொடங்கிய நிலையில் புதிய எம் எல் ஏக்கள் பதவியேற்றுக் கொண்டனர். தொழில்துறை எரிசக்தி திறனில் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை விட ஐம்பத்தி ஐந்து புள்ளி மூன்று சதவீதம் பெற்று முதலிடம் பெற்றுள்ளது. கடந்த பதினாறு நாட்களில் பதிமூன்று லட்சம் பேர் சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் தரிசனம் மேற்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் உட்பட மூன்று பேருக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு முழுவதும் இதுவரை மூன்றாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து கோவில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றுள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். அனல் மின் நிலைய ஊழியர்களுக்கு இனி மாதந்தோறும் இரண்டு சனிக்கிழமைகளுக்கு விடுமுறை வழங்கப்படுவதாக மின்வாரியம் தரப்பில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மெட்ரோ ரயிலின் கோரிக்கையை ஏற்று வேளச்சேரி மேம்பாலம் கட்டும் பணிகளை தள்ளி வைக்க சென்னை மாநகராட்சி முடிவு செய்துள்ளது. சென்னை மெரினா மற்றும் பெசன்ட் நகர் கடற்கரைக்கு இரண்டாவது நாளாக பொதுமக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. கனமழையின் காரணமாக சென்னையில் இருநூத்தி பதினைந்து இடங்களில் நிவாரண மையங்கள் தயார் நிலையில் உள்ளன என்று சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் தொண்ணூற்றி இரண்டு லட்சம் பயணிகள் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்துள்ளனர் என்று மெட்ரோ நிர்வாகம் அறிவித்துள்ளது. கிண்டியில் உள்ள ரேஸ் கிளப் நிலத்தில் மழைநீரை சேகரிக்கும் வகையில் குளங்கள் அமைக்கவும் சுற்றுச்சூழல் பூங்கா அமைக்கவும் அனுமதி வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்ற உத்தரவிடப்பட்டுள்ளது. டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற இந்திய மகளிர் அணிக்கு மக்களவையில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட எட்டு சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக சிலிண்டரின் விலை பத்து ரூபாய் ஐம்பது பைசா குறைந்து ஒரு சிலிண்டர் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்தவித மாற்றம் இல்லாமல் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னையை அடுத்த திருப்போரூரில் அமைந்துள்ள ஒண்டர்லா பொழுதுபோக்கு பூங்காவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். இந்திய அணி பதினேழு ரன் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்க அணியை வென்றது. வருகின்ற டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் ஆதார் மற்றும் பேன் எண்ணை இணைப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் இடையே இயக்கப்படும் சிறப்பு ரயில் சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி வரை நீட்டித்து இயக்க தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் மத்திய அரசு பத்து மசோதாக்களை தாக்கல் செய்ய உள்ளது. தமிழகத்தில் சொந்த பயன்பாட்டிற்காக வாங்கப்படும் புதிய வாகனங்களை பதிவு செய்வதற்கு இனி வட்டார போக்குவரத்து அலுவலகங்களுக்கு நேரில் வாகனத்தை கொண்டு செல்ல வேண்டிய அவசியமில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்நடைமுறை இன்று முதல் அமல்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவையில் அமைக்கப்பட்ட செம்மொழி பூங்காவானது இன்று முதல் பொதுமக்கள் பார்வைக்கு அனுமதிக்கப்படுகிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு மில்லியன் டன் உணவு தானியங்களை உற்பத்தி செய்து வரலாற்று சாதனை படைத்துள்ளது. டிட்வா புயல் எதிரொலியால் திருவாரூர் மாவட்டத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை கணக்கிடும் பணி இன்று தொடங்கும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. டிட்வா புயல் காரணமாக நாகை, காரைக்கால், புதுச்சேரி மற்றும் கடலூர் ஆகிய நான்கு துறைமுகங்களில் ஐந்தாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு நீட்டிக்கப்பட்டுள்ளது. மாநில உரிமைகளை மதிக்காமல் அனைத்து வகையிலும் தமிழ்நாட்டை ஒன்றிய பாஜக அரசு வஞ்சித்து வருகிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நடந்த திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் டிசம்பர் நான்காம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை இந்தியாவிற்கு வருகை தர உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி இந்த ஆண்டும் மாவட்ட நிர்வாகம் பக்தர்கள் மலையேற தடை விதித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.